இலங்கைக்கு கிடைத்துள்ள மில்லியன் கணக்கிலான டொலர். இலங்கைக்கு வெளிநாடுகளில் உள்ள பணியாளர்களின் பணிவனுப்பல் கடந்த ஜூலை மாதத்தில் அதிகரித்துள்ளது. இந்த விடயத்தினை இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அதற்கமைய கடந்த ஜூலை மாதத்தில் அனுப்பப்பட்ட பணம் 37,01,080 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் வெளிநாட்டு பணியாளர்களின் பணிவனுப்பின் கடந்த ஜூன் மாதத்தில் 10.3% அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய பெண். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து பெண் பயணி ஒருவர் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானமான SK 468 அதிகாலை 12:35 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த நிலையில் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் கொழும்பு தலவத்துகொட பிரதேசத்தில் வசிக்கும் 50 வயதுடைய வர்த்தகர் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், விற்பனைக்கு கொண்டு வந்த நபரை விமான பயணியே சுங்க பல்லுயிர் பாதுகாப்பு பிரிவு மற்றும் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் தனது நண்பருக்கு இந்த மீன் மற்றும் ஆமைகளை கொண்டு வந்ததாக சுங்க அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். இந்த விலங்குகளை தனது பயணப்பொதியில் மறைத்து வைத்துக் கொண்டு வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மீண்டும் ஆக்சிஜன் வாயுவை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளார். இதன்போது சுங்க பல்லுயிர் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் இவரை கைது செய்து மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வர்த்தகத்தை பாதித்துள்ள சட்ட விதிகள் தளர்த்தப்படும், ஜனாதிபதி வெளியிட்டுள்ள தகவல். வர்த்தகத்தை பாதித்துள்ள பல சட்ட விதிமுறைகள் தளர்த்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கண்டி மாவட்ட வர்த்தக சங்க பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அத்தோடு வர்த்தகர்களின் பணிகளுக்கு வசதியாக புதிய நிறுவன அமைப்பை உருவாக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் கண்டி நகர அபிவிருத்தி திட்டத்தை அடுத்த வருடம் முதல் நடைமுறைப்படுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். வெள்ளோட்டத்திற்காக யாழ் வந்த நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையிலான பயணிகள் போக்குவரத்து கப்பலானது எதிர்வரும் 15ஆம் திகதி உத்தியோகபூர்வமாக சேவையில் ஈடுபட உள்ளது. அந்த வகையில் இந்தியா நாகப்பட்டினத்திலிருந்து சிவகங்கை பயணிகள் கப்பலானது வெள்ளோட்டத்திற்காக நேற்றைய தினம் 12 மணியளவில் காங்கேசன்துறை முகத்திற்கு வருகை தந்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் திகதி இந்தியாவின் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் போக்குவரத்து சேவை பலமுறை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 15ஆம் திகதி கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
யூடியூப் நிறுவன முன்னாள் தலைமை செயல் அதிகாரி சூசன் காலமானார். உலகின் முன்னணி சமூக வலைதளமான யூடியூப் நிறுவனத்தின் முன்னாள் தலைமை செயல் அதிகாரி சூசன் வோஜ்சிக்கி தனது 56வது வயதில் காலமானார். அவரது கணவர் தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், சூசன் மறைவு செய்தியை மிகுந்த வருத்தத்துடன் பகிர்ந்து கொள்கிறேன். எனது அன்பு மனைவியும் 5 பிள்ளைகளின் தாயும் 2 வருடங்களாக புற்றுநோயுடன் போராடி இன்று எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டார் என குறிப்பிட்டார். சூசன் கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் யூடியூப் தலைமை செயல் அதிகாரியாக செயல்பட்டு வந்தார். கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் உடல்நல பிரச்சினை காரணமாக பதவி விலகல் செய்திருந்தார். 2 ஆண்டுகளாக புற்றுநோயுடன் போராடி வந்த இவர் நேற்று உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் சூசன் மரணத்திற்கு கூகுள் தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை இரங்கல் தெரிவித்துள்ளார். அவரது எக்ஸ் பதிவில் 2 ஆண்டுகளாக புற்றுநோயுடன் போராடி வந்த என் நண்பர் சூசனின் இழப்பு எனக்கு பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. கூகுள் நிறுவனத்தின் வரலாற்றில் சூசன் முக்கிய பங்கு வகித்துள்ளார் என்று தெரிவித்தார். இடியுடன் கூடிய மழை. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கையின்படி அடுத்த சில நாட்களில் நாட்டின் பல பாகங்களிலும் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாதகமான சூழ்நிலை நிலவுகிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளில் இன்று மில்லிமீட்டர் மழை பெய்ய உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. அதிகபட்சமாக 75 கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், மேலும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.